கேரளாவில் நல்ல சாப்பாடு கிடைக்கும். அப்படியா? கேரளாலையா? Okay okay. M S bro, கேரளாவில் நல்ல சாப்பாடு கிடைக்குமா? சூப்பர். ஆமாம், அங்கெல்லாம் மட்டை அரிசியில் சமைப்பாங்களா, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது அந்த அரிசி. சுபாஷ் ப்ரோ, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படியா? Okay okay bro, thank you. பதினேழாவது லைக்கு போட்டு விட்டேன், வாழ்த்துக்கள். நன்றி சக்தி பீடம் ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. இயேசு உங்களை நேசிக்கிறார். அப்படியா? ஓகே ஓகே சுபாஷ் ப்ரோ. என்ன சாப்பிட்ட சாய் தம்பி? என்ன சாப்பிட்டீங்க? அக்கா hi, like done. Thank you thank you Prabhat bro, தேங்க்யூப்பா. காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா பிரபாத்? நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? குழந்தைகள், உங்கள் வீட்டுக்காரர் எல்லாரும் நலமா? எல்லாரும் சூப்பராக இருக்கும் காசிராஜன் அண்ணா. பிள்ளைகள், மாமா எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நலமா? ஹாய் அக்கா, how are you? Subash Mani bro, நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் நலமா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு ப்ரோ, தோசை சாப்பிட்டேன். இல்லை, டெல்லியில் நாங்கள் கோர்ட்டில். ஓ, பார்ட்டி வச்சா நான் தான் நான் சமைப்பேன். அப்படியா? பார்ட்டி வச்சாவா? டெல்லியிலையா? ஏதாவது பார்ட்டி வச்சா நீங்கள் தான் சமைப்பீங்களா? Okay okay, super super Surya bro. நல்லது தான், எல்லா வேலையும் கற்று வச்சுக்கிறது நல்லது தான் இல்லை? அவசரத்துக்கு சமையல் லேடிஸ் தான் பண்ணணும், ஜென்ஸ் தான் பண்ணக்கூடாதுலாம் இல்லை. ஜென்ஸும் சமையல் பண்ண தெரிஞ்சுட்டா நல்லது தானே. லேடிஸ் இல்லைனாலும் அவங்களே ஈஸியாக சமையல் பண்ணிடலாம்ல. டெய்லி ஹோட்டல் சாப்பாடு உடம்புக்கு ஆகாதுல்ல. சமையல் தெரிஞ்சால் நம்ம நினச்சது சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்ல. சொல்லப்போனால் செப்பாக இருக்கிறதே அதிகமாக நம்ம ஜென்ஸுங்க தான். பெரிய பெரிய ஹோட்டல் செப்பாக இருக்கிறதே ஜென்ஸுங்க தான். சரியா? சமையல் தெரிகிறது தப்பே கிடையாது. எல்லா தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம் தானே. சமையல் வந்து ஒரு கலை தான், தெரிஞ்சுக்கிறது நல்லது, தப்பு கிடையாது. ஓ, உங்கள் கோர்ட்டில் பார்ட்டி வச்சா நீங்கள் தான் சமைப்பீங்களா? சூப்பர் சூப்பர், நல்லது தான். சமையல் ஜென்ஸுக்கு தெரிகிறது நல்லதான். இல்லை, இனிமேல் தான். நீங்களுக்கா? நான் சாப்பிட்டேன்ப்பா பிரபாத், நாங்கள் சாப்பிட்டேன்ப்பா, தோசை சாப்பிட்டேன். சரவணன் சரோ சரோ வாங்க. ஹாய் ஹாய் ப்ரோ, வாங்க. காலை வணக்கம் ப்ரோ.
சுபாஷ் ப்ரோ, அக்கா உங்கள் ஹவுஸ் டூர் காட்டுங்களா? ஹவுஸ் டூர் தானே காட்டுறேன், ஒரு நாளைக்கு காட்டுறேன், இப்போ காட்ட முடியாது. ஓகேவா? சாரி. நான் புதிதாக சேனல் ஆரம்பித்திருக்கிறேன். ஒரு மாதத்துக்கு தான், ஒரு மாதம்தான் ஆகிறதா? அனைத்து சேனல்களும் பார்த்து லைக் பண்ணி விடுவேன். நான் எதையும் கொண்டு போக போவதில்லை, அனைத்தையும் கொடுத்து விட்டு தான் போக போகிறேன். அப்படியா சக்தி பீடம் bro? Okay okay, super super bro. புதிதாக சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க, ஆனால் நான் எல்லாருக்கும் போய் சப்போர்ட் பண்ணுறேன். எதையும் கொண்டு போக போகிறதுல இருக்கிற வரை எல்லாருக்கும் நல்லது பண்ணிட்டு போவேன்னு சொல்கிறீங்க. சூப்பர். அக்கா you name what? Subash bro, என் பேரே தெரியாமல் தான் இவ்வளோ நேரம் கமெண்ட் போட்டிங்களா? என் பேர் கீதா, என்னோடய சேனல் நேம் Geetha's Kitchen. சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஓகேவா? லைக்கில் நீங்கள் ஸ்க்ரீனில் ரெண்டு டச் பண்ணாலே போதும், டபுள் டச் பண்ணாலே எனக்கு லைக் விழுந்துடும். ஓகேவா? அருமை வாழ்த்துக்கள். இன்று போல் இன்று போல் இன்றும் நலமாக இறைவனை வேண்டுகிறேன். ஓகே ஓகே காசிராஜன் அண்ணா, நீங்கள் வாழ்த்தியதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சாக்கா, லைக் பண்ணியாச்சாக்கா. Okay okay, thank you Subash bro, thank you so மச்ப்பா.